இந்த வீடு வந்து வாடகைக்கு வருது. 2 பெட்ரூம், ஹால், கிச்சன், பைக் பார்க்கிங்கோடு வந்துடும். கார் நிப்பாட்டோம்னா வெளியே நிப்பாட்டிக்கலாம். ஒரு மாஸ்டர் பெட்ரூம், ஒரு சாதா பெட்ரூமோடு வந்துடும். ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட், ஒரு இந்தியன் டாய்லெட் இருக்குது. வீடு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் கபோர்டு ஒர்க்கோடு வந்துடும். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். ஓனர் நம்பர் தரப்படும். நீங்கள் டைரெக்டாக ஓனர்கிட்ட பேசி இந்த வீடை முடிச்சுக்கலாம். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். வீடு வந்து முதல் மாடி வீடு. கரண்ட்டு, தண்ணி எல்லாமே செப்பரேட்டாக கொடுத்துருக்காங்க. போர் வாட்ரு 24 மணி நேரம் வந்துடும். வீடு ஒரு நீட்டான வீடு தான். வாடகை 8500 ரூவா வரும். லொக்கேஷன் மதுரை பார்க் டவுனுக்கு பக்கத்தில் இருக்குது. வீடு மெயின் ரோட்லேருந்து ஒரு 200 மீட்ரு உள்ளே வரும். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்க. வாடகை 8500 ரூவா, அட்வான்ஸ் 50,000 ரூபா வரும். வீடு நீட்டான வீடு. ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட், ஒரு இந்தியன் டாய்லெட் இருக்குது. ஒரு சின்ன பூஜை ரூம் ஒன்று வந்துடும். விருப்பம் இருக்கவங்க தொடர்பு கொள்ளுங்க. Location Madurai park town.